Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு என்னன்னா, நான் அடிக்கடி செய்யும் ஒரு தியானத்தை பற்றி இன்னைக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். என்ன தியானம் அப்படின்னா, இதுக்கு பேர் என்னன்னா tree meditation அப்படின்னு அர்த்தம். அதாவது மரத்துடன் நாம் நட்பு கொள்ளக்கூடிய ஒரு தியானம். மரங்கள் நம்மக்கிட்ட பேசுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேசுமா? ஆமாம், நம்ம அதை அன்பாக வளர்க்குறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட பேசுவோம் அப்படின்னு நம்ம நம்பி இருக்கலாம், தப்பு இல்லை. எனக்கு ஒரு ஞாபகம் வருது, நான் ஒரு புத்தகத்தில் படித்தேன். அதில் 200 கிலோமீட்டரில் ஒரு தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு காட்டுப்பகுதியில் வாழக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க. 200 கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் ஒருத்தவங்க ஒரு குரூப் இருக்காங்க. அங்கேயும் அங்கேயும் அவங்க ரிலேஷன்ஸ்லாம் இருப்பாங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவ்வளோ தூரத்துக்கு ஒரு தகவலை பாஸ் பண்ண முடியாது. அதனால் ஒரு தகவலை ஒரு மரத்துக்கிட்ட பாஸ் பண்ணுவாங்களாம். அந்த மரம் என்ன பண்ணுன்னா, 200 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷயத்த மரத்துக்கு மரத்துக்கு அப்படியே இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணி அவங்கக்கிட்ட அது போய் கனெக்ட் பண்ணி விடுமா. இதை படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. ஒரு புத்தகத்தில் படித்தேன், ஒரு ஆத்தர் எழுதியிருந்தார். ஸோ இது எதுக்கு சொல்கிறேன்னா, மரங்கள் கூட நம்மளால் நம்ம வந்து அந்த ஆதி காலத்தில் மனுஷன் அது கூட நட்பு வைத்திருந்தான். இப்போ நம்ம மரம் இப்போ தான் வளர்க்கவே ஆரம்பிச்சிருக்கிறோம். ஆனால் அது எப்படி அது கூட நம்ம நட்பு கொள்வது, அதை எப்படி தியானமாக மாற்றுறது, எப்படி அதை நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுத்துறது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு மரத்தை தேர்ந்தெடுங்க. உங்களுக்கு பிடிச்ச மரத்தை தேர்ந்தெடுங்க. அது கிட்ட சென்று அதனோடு முதல்ல பேச ஆரம்பிங்க. அதை தொட்டு தழுவி கொள்ளுங்கள். உங்களுடைய உணர்வை உங்களுடைய உணர்வுடன் அதை சந்திங்க. அதோடைய பக்கத்தில் உட்கார்ந்து அந்த மரத்தை தொட்டு உங்களை உணருங்க. முதல்ல உங்களை நீங்கள் மிகவும் நல்லவர், எந்த கெடுதியும் எண்ணாதவர் என்கிற ஒரு உணர்வு உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதான் முக்கியம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம்தான் நம்ம மரத்துக்கிட்ட போயிட்டு அந்த நட்பை அதிகரிக்க முடியும், இல்லைன்னா முடியாது. எப்பொழுதெல்லாம் மரத்துக்கிட்ட போய் நீங்கள் நிற்கிறீங்களோ அப்பொழுதெல்லாம் ஒரு விதமான தன்மையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த உங்களால் ஒரு மாற்றம் உங்களுக்குள்ள உணர்வு.
அதை அப்படியே கட்டி பிடிச்சி உங்கள் தோளில் அப்படியே பிடிச்சிட்டு ஒரு அபூர்வமான சக்தி, ஒரு அபூர்வமாக இருக்கும் அந்த சக்தி. அது உங்கள் பக்கத்தில் அருகில் வந்து வரும்போதெல்லாம் ஏதோ ஒரு ஒரு மெல்ல ஒரு உணர்வை, ஏதோ ஒரு உணர்வை நீங்கள் உணர்வீங்க. அதுக்கு வார்த்தை இல்லை உண்மையாகவே. அதுக்கு பேர் வைக்கலான்னா அழகுன்னு வைக்கலாம், அவ்வளோதான். ஒரு அழகான ஒரு உணர்வு அங்கே வரும். இது வரைக்கும் நீங்கள் அந்த உணர்வை அனுபவிச்சிருக்க மாட்டீங்க. ஏன்னா நம்மலாம் பெட்ஸ் கூட பழகிருப்போம், செடி கூட செடி தண்ணி ஊற்றிருப்போம், செடி வளர்த்துருப்போம். ஆனால் அதுங்க ஏதோ ஒன்று, அதுங்க கிட்ட கூட அபூர்வமான சக்தியை நம்மக்கிட்ட அனுப்புறதை நம்மளால் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்க மாட்டோம். அந்த காலத்தில் அனுபவித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. நாமளும் அதை அனுபவிக்கலாம். நாம் போய் அதை தொடும் பொழுதெல்லாம் ஒரு குழந்தையை போல அது வந்து ஹாப்பியாகிடும், குதூகலம் ஆகிடும். நீங்கள் போய் பக்கத்தில் போய் உட்காந்து எப்போல்லாம் உட்காடுறீங்களோ அதோடைய ஸ்நேகத்தன்மையை உணர்வீங்க. இப்போ நம்ம வந்து அதுக்கிட்ட நெருங்கிட்டோம் எப்படின்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நம்ம ஒரு தூக்கமான மனநிலையில் அப்படியே போய் அது பக்கத்தில் போய் அமர்ந்துட்டுருக்கோம் அப்படின்னா உங்களுடைய தூக்கம் மறைந்து போவதை நம்மளால் உணர முடியும். அப்படின்னா நீங்கள் அந்த மரத்துடன் சார்ந்து இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். நாம் இந்த மரத்தை மகிழ்ச்சி அடைய செய்யலாம். அதே போல அந்த மரம் உங்களை மகிழ்ச்சி அடைய செய்யும். வாழ்வு பூராகும், வாழ்வு முழுக்க ஒருவர் ஒருவர் நேசித்து சார்ந்து இருப்பதை உணர்வீங்க. இதுக்கு பேர் என்னன்னா சார்புடைய தன்மை அப்படின்னு சொல்லலாம். அதாவது இறைத்தன்மை அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு இறைத்தன்மைக்குரிய ஒரு தியானம். நான் எப்படி செய்வேன் அப்படின்னா, ஒரு மரத்துக்கிட்ட போயிட்டு, எல்லா மரமும் எங்கெல்லாம் மரம் இருக்கோ மரத்துக்கிட்ட போயிட்டு அதை தொடுவேன். என் பிறப்பின் நோக்கமாக இருக்கக்கூடிய நான் எது வழியாக இந்த பிரபஞ்சத்துக்குள்ள வந்தனோ அந்த உணர்வை பயன்படுத்தி அந்த உணர்வை அப்படியே உருவாக்கி அந்த உணர்வை அந்த உணர்வோட, அதாவது ஆதி உணர்வோட அந்த மரத்தை தொட்டு உணர்ந்து அப்படியே அமைதியாக கட்டி அணைத்து அப்படியே அந்த அந்த மரத்தோட அப்படியே இருந்துக்கிட்டே இருப்பேன். கொஞ்ச நேரம் கழித்து மரம் ஒரு அபூர்வமான ஒரு உணர்வை எனக்கு அனுப்புறதை நான் உணர்வேன். அப்போ நான் சிரிப்பேன். கொஞ்ச நேரம் கழிச்சு மரமும் சிரிக்க ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அதை நீங்கள் உணரலாம். அந்த மரத்தால் பேச முடியும் அப்படின்னு நாம் உணரலாம். அந்த மரம் உயிரோட தான் இருக்குது, ஆனாலும் அந்த உயிர் தன்மையை நம்மளால் உணர முடியும். அந்த அபூர்வமான சக்தி நமக்குள்ளே வந்த பிறகு நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மரம் இருந்தாலும், எந்த மரத்தை தொட்டாலும் உடனே அந்த மரங்கள் நீங்கள் யாருன்னு கண்டுபிடிச்சிடும். அதான் ஹைலைட். இதை நான் சொல்லலை, ஓஷோ சொல்கிறார். இது ஓஷோவுடைய அனுபவம். அது மட்டும் இல்லாமல் பல ஞானிகளுடைய அனுபவம், இயற்கையோட இணைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அனுபவம். இயற்கையோட இணைஞ்சிருக்கிறத முதல்ல அப்படின்னு பார்த்தோம்னா செடி கொடிகள், மரங்கள், இதான முதல்ல நம்ம இயற்கை அப்படின்னா அதானே சொல்லுவோம். ஒரு மலை அழகாக இருக்குன்னு பார்த்தா மலை வந்து வெறும் மண்ணா அப்படியே இருந்தால் அழகுன்னு அப்படி சொல்ல முடியாது. அந்த அந்த மலையை அழகுபடுத்துறதே அந்த செடி கொடிகள் தானே. அப்போ அந்த மரங்களோடு நம்ம நட்பு வைக்கும் போது அபூர்வ சக்தியை, சார்புடைய தன்மையை, கடவுள் தன்மையை நம்மளால் உணர முடியும். அந்த கடவுள் தன்மையை உணரும் போது முழு இயற்கையே நம்மளால் புரிஞ்சுக்க முடியும், உணர முடியும். இது ஆன்மீக உலகத்தில் இது ஒரு விதமான உணர்வு. நான் அந்த மாதிரி என்னுடைய ஊரில் பாண்டிச்சேரியில் ஆரோவில் அப்படின்னு ஒரு இடம். ஆரோவில்ல வந்து ஒரு ட்ரீ ஒன்று இருக்குது. அந்த ட்ரீக்கு வந்து நான் ஒரு பேர் வச்சேன். என்ன பேர் அப்படின்னா கும்மி அப்படின்னு ஒரு பேர். அதுக்கு நான் வச்ச கும்மி அப்படின்னு பேர். ஏன்னா அது நல்லா பெருசாக இருக்கும், பெரிய சைஸாக இருக்கும் அந்த மரம். எப்போ போனாலும் சரி நான் அந்த மரத்தை போய் ஒரு நேரம் ஆரோவில், நான் பாண்டிச்சேரிக்கு எப்போல்லாம் போனேனோ, என் சொந்த ஊர் அது, அதனால் அடிக்கடி நான் போவேன். போகும்போதெல்லாம் அங்கே வண்டி எடுத்துகிட்டு நேராக அங்கே போயிடுவேன். போயிட்டு அந்த மரத்தை விசிட் பண்ணாமல் ரிட்டன் வரமாட்டேன் எப்போவுமே. ஏன்னா அது எனக்காக காத்துட்டு இருக்கிற மாதிரியே உணர்வு இருக்கும். போய் கட்டி பிடிப்பேன். கட்டி பிடிச்சி அப்படியே கொஞ்சம் நேரம் அப்புறம் ரோட்டில் போகிற வரவங்களாம் என்ன பார்ப்பாங்க, என்னடா இந்த பையன் மரத்தை கட்டி பிடிச்சுன்னுக்கிறானே அப்படின்னு சிரிச்சுட்டு போவாங்க. நிறைய ஃபாரினர்ஸ்லாம் அப்படி ஓரமாக நின்று பார்ப்பாங்க, அப்படியே என்னடா என்ன பண்ணிட்டு இருக்கான் அவன் அப்படின்னு. ஸோ நான் மாட்டேன் அமைதியாக இருப்பேன், எதுவும் பண்ண மாட்டேன். ஒரு அரை மணி நேரம் அப்படியே அது கூடவே ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருப்பேன், அமைதியாக இருப்பேன். அது என் கூட ஏதோ ஒன்று, அது ஒரு ரிலேஷன்ஷிப்பை க்ரியேட் பண்ணும். அது என்னென்னா அந்த மரம் நமக்காக காத்துட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். நான் அது அங்கே போயிட்டு வருவேன். அது என்னை கால் பண்ணும், என்னை கூப்பிடும். அந்த மாதிரி நிறைய ஒரு அனுபவங்கள், ஒரு விதமான அனுபவங்கள். அந்த மரம் மட்டும் இல்லை, அது கூட நான் அந்த கும்மி கூட ப்ராக்டிஸ், அதை கூட நான் வாழ வாழ அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, நிறைய மரங்கள் கூட நான் பழகும் தொடும் போதும் அதுங்க என்னை ஃபீல் பண்ணுதுங்க. ஏன்னா ஒரு மரத்தினுடைய உணர்வு உலகத்து நம்ம மனுஷன்தான் வித்தியாச வித்தியாசமாக இருப்போம். எப்படின்னா மனுஷன் ஒவ்வொருக்கிட்டையும் ஒரு ஒரு மாதிரி நம்ம நடந்துப்போம். ஆனால் இயற்கையினுடைய படைப்பில் அப்படி இல்லை. ஒவ்வொரு இயற்கையும் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. என்னென்னா அந்த மரம் நம்ம வந்து அதுக்கு தீங்கு செய்யாதவன் அப்படின்னு அது உணர்ந்துச்சு அப்படின்னா நாம் எந்த மரத்தை தொட்டாலும் அந்த மரங்கள் நம்மளையும் உணர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி அனுபவங்கள். இது பேர் தான் என்னென்னா கடவுள் தன்மை அப்படின்னு உணர்வு. இந்த உணர்வை நீங்கள் உணரலாம். நான் எப்படி அந்த கும்மி கூட அந்த எக்ஸ்பீரியன்ஸை சொன்னனோ, நீங்களும் ஒரு மரத்தை தேர்ந்தெடுங்க. முதல்ல ஒரு மரத்து கூட பழகுங்க. அது கூட பழக பழக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வரும். இதில் ஹைலைட் என்னென்னா, ஒரு அபூர்வமான சக்தியை உங்களால் உணர முடியும். அதை நம்ம லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி மாட்டோம். அதுக்கு பேர்லாம் தெரியல, உண்மையாகவே என்னால் வைக்கவும் முடியல பேர்லாம். என்னுடைய அனுபவம். ஒரு விதமான உணர்வு வரும். அந்த உணர்வு அதுக்கு பேர் வைக்க தெரில எனக்கு உண்மையாகவே. கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள் அதோடைய உணர்வு என்ன அப்படின்னு. ஆனால் அதுக்கு அந்த உணர்வுக்கு பேர் நான் என்ன சொல்கிறேன், கடவுள் தன்மை அப்படின்றேன், அவ்வளோதான். இறைத்தன்மை அப்படின்றேன். அந்த உணர்வை நான் உணர்றேன் அந்த டைமில். எனக்கு எல்லா மெடிடேஷனோட இந்த meditation எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் எப்போ பாண்டிச்சேரி போனாலும் டக்குன்னு எனக்கு எப்படி தான் ஞாபகம் வரும், நான் மறந்துட்டு இருப்பேன். ஆனாலும் அது என்ன ஞாபகம் டக்குன்னு வந்துடும். உடனே அங்கே கிளம்பி போயிடுவேன். நான் அந்த ஊருக்குள்ளே என்ட்ரு ஆனாலே அந்த மரத்தினுடைய ஸ்மெல் எனக்கு வந்துடும். அது எப்படி வருது, ஏன் வருது, அது நான் வந்துட்டா அது எனக்கு அது கண்டுபிடிச்சிருதா, அது இல்லை என் மனசுக்குள்ளே அப்படி தோணுது, ஒன்றுமே புரிஞ்சிக்க முடியாது. அது ஒரு விதமான நட்பு, அதுக்கு வார்த்தைலாம் கிடையாது ஆக்சுவலி. அந்த மரம் மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் நிறைய வீட்டு பக்கத்தில் நிறைய மரங்களோட அப்படியே பேச பேச நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிய வரும். அது ஒரு அனுபவம், நல்ல அனுபவம். இது பண்ணுறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பைத்தியக்காரத்தனமாக தோணும், நல்லா இருக்காது. நீங்கள் அது கூட இணைஞ்சிட்டிங்கன்னா உங்களையே மறந்துடுவீங்க. ஒரு பழமொழி கூட இருக்குது. என்ன பழமொழினா, ஒரு பிள்ளைய பெற்றெடுக்கிறது ஒரு தென்னை மரத்தை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து இளநீரையாவது கொடுக்கணுவாங்க. ஸோ அந்த மாதிரி மரம் உயர்ந்தது தான். அதோடு நம்மளால் நட்பு கொள்ள முடியும். அதையவே ஒரு தியானமாக மாற்ற முடியும். அந்த அபூர்வ சக்தியை, கடவுள் தன்மையை உணருங்கள். இந்த கடவுள் தன்மை எல்லா இடத்துலையும் நிறைஞ்சு கிடக்குது. ஒருத்தன் சொன்னால் என்ன, ஒருத்தன் ஒரு வீடியோவில் பார்த்தேன், அதாவது ஈரமாக இருக்கிற பகுதியிலெல்லாம் வந்து கடவுள் தன்மை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னான். எனக்கு ஒரே சிரிப்பாக இருந்துச்சு. அதாவது கடவுள் தன்மை எல்லா இடத்துலையும் இருக்குது, மரத்துலேயும் இருக்குது. முயற்சி செய்து பாருங்கள். நன்றி. அடுத்த பதிவில் வேறு ஒரு தியானத்தை நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி.